ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி வந்து வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து ஃபுல் பண்ணி நம்ம வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபுல் பண்ண அந்த SIR form என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம வந்து ஆன்லைன் மூலியமாகவே வெரி ஈஸியாக நம்ம ஃபோன்லேயே நம்ம பார்க்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து voters.eci.gov.in அப்படின்னு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம வந்து SIR form வந்து லாகின் பண்ணி நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரைட் சைட் கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா, சைன் அப் லாகின் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் ஆல்ரெடி சைன் அப் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சைன் அப் பண்ண தேவையில்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக லாகின் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இதில் யூஸ் பண்ணுறீங்கன்னா சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து மொபைல் நம்பர் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்தில் இமெயில் அட்ரஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து இமெயில் அட்ரஸ் இருந்தால் நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து அந்த கேப்சா கூட அடிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ அப்படிங்கிறத நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கண்டினியூ கிளிக் பண்ணோமே நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட ஃபஸ்ட் நேம், உங்களோட நேம் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் நேம், உங்களோட அப்பாவோட நேம் அடிச்சுட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படிங்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் போய் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து நம்ம வந்து இங்கே வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வெரிஃபை அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து வெரிஃபை ஆயிரும். ஓடிபி போட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இந்த மாதிரி வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுறது எப்படின்னா சேம் அதே இதில் வந்து லாகின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த இதை நீங்கள் அடிச்சுட்டு கீழே வந்து அந்த கேப்சா கோட் அடிச்சுட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு மறுபடியும் ஓடிபி வரும். இப்போ அந்த ஓடிபி நம்பரை எடுத்து நம்ம வெரிஃபை அண்ட் லாகின் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து உங்களுக்கு லாகின் ஆயிரும். ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா உங்கள் பேர் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ லாகின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹோம் பேஜ் எடுத்துக்கோங்க. ஹோம் பேஜ் எடுத்துகிட்டு இதில் வந்து SIR 2026 அப்படிங்கிற மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கீங்களா, அதில் வந்து ஃபைல் எனாமரேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாமல் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து SIR 2026 online form submission by elector அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிட்டாங்க. அதில் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் வந்து இதில் வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு பக்கத்தில் சர்ச் அப்படிங்கிற அந்த க்ரீன் கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ணமே கீழே அது மாதிரி வருது பார்த்தீங்களா? Your form has been already been submitted with mobile number. நீங்கள் எந்த மொபைல் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரில் வந்து இது மாதிரி வந்து நம்ம ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் காமிக்குது. இதே வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கீழே இதே மாதிரி ஸ்டேட்டஸ் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் SIR form full பண்ணி கொடுத்தது வந்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது நம்ம இதை யூஸ் பண்ணி, இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி லாகின் பண்ணி நம்ம வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்மளோட ஒரு மொபைல் நம்பர் வச்சு நம்ம லாகின் பண்ணால் போதும். நம்ம வீட்டில் இருக்க எல்லாரோட ஓட்டர் ஐடி நம்பரும் நம்ம இதில் டைப் பண்ணி சர்ச் பண்ணி ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய்.